அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலானின் புனித பயணத்தில் அல்லாஹுவின் அளவற்ற ரஹ்மத் பொழியும் முதல் பத்து நாட்கள். இந்த நாளில் நாம் ஓத வேண்டிய அழகிய Dua என்ன? இதயத்துடன் சேர்ந்து இன்றைய துவாவை ஓதலாம். Ramadan தொடர் நாள் இரண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Ramadan மாதத்தில் மற்ற நேரங்களை விட அதிகமாக தர்மம் செய்து நன்மைகளை வாரி வழங்குபவர்களாக இருந்தார்கள். இம்மாதம் முழுவதும் இறைவனின் அருளும் பாவ மன்னிப்பும் நரக விடுதலையும் வழங்கப்படுகிறது. ரமலானின் முதல் பத்தில் ஓதும் Dua: அல்லாஹு மர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். இந்த துவாவின் பொருள்: அல்லாஹ்வே, கிருபையானவர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக. இந்த ரமலானுடைய நாளின் முடிவில் நம் கைகளை அல்லாஹுவிடம் உயர்த்தி இதயத்திலிருந்து இந்த துவாவை ஓதுவோம். யா அல்லாஹ், உன் அளவற்ற ரஹ்மத்தால் எங்கள் பாவங்களை மன்னித்து எங்கள் இதயங்களை சுத்தமாக்கி இந்த ரமலானை எங்களுக்கு ஹிதாயத்தாகவும் நல்ல மாற்றமாகவும் ஆக்கி அருள்வாயாக. எங்களை உனக்கு மிகவும் பிரியமான அடியார்களில் சேர்த்து அருள்வாயாக. ஆமீன். இந்த Dua உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் ஒவ்வொரு நாளும் இத்தகைய துவாக்களுக்காக எங்களுடன் இணைந்திருங்கள். இந்த Ramadan பயணம் உங்களுக்கு பயனாக இருந்தால் லைக் செய்யுங்கள். தீனுக்காக ஒரு ஷேர் செய்யுங்கள். உங்கள் துவாக்களை கமெண்டில் எழுதுங்கள். தினமும் Iman ஐ உயர்த்த சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல்லை ஆன் செய்து Ramadan நாட்களை தவறவிடாதீர்கள்.